புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் பத்து. இயற்கைதான் மனிதனின் ஆசான். தன் இருப்பு அசைவு இரண்டிலும் அறிவு போதிக்கிறது அது. வானமும் பூமியும் வகுப்பறைகளாய் யுகந்தோறும் யுகந்தோறும் அது பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறது. புத்தியுள்ளவன் புரிந்து கொள்கிறான், வலியுள்ளவன் அறிந்து கொள்கிறான். மனிதனின் படைப்பென்று பூமியில் ஏதுமில்லை. மனிதன் வெறும் கண்டுபிடிப்பாளனே தவிர படைப்பாளன் அல்லன். அப்படி பார்த்தால் மொழி ஒன்றுதான் மனிதனின் படைப்பு. மொழி கூட ஒலியின் வரி வடிவம்தான். ஒலி மனிதனின் படைப்பல்ல, கண்டுபிடிப்புதான். ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னால் ஏதோ ஒரு வலி இருந்தே தீரும். வலி சொல்லிக் கொடுக்கும். வலி கண்டவன் அறிய கடவன். மஞ்சங்காட்டோடையில் ஈத்து வலியெடுத்து படுத்து கிடந்த பசுவை பேயத்தேவர் கண்ணளந்தார் நிதானமாக. தண்ணீர் குடம் புடைந்து விட்டது என்பதை பெண் குறியில் ஒழுகிய விளக்கெண்ணெய் போன்ற திரவம் விளக்கியது. பெண்ணுறுப்பில் மாசு கசிய, கண்ணீரில் பீழை வழிய, பார்வையில் வலி பரப்பி அது பார்த்தது பேயத்தேவரை. கஞ்சி பொழுதுக்கு விழுந்ததப்பா, இப்படியும் அப்படியும் முக்குதே தவிர ஈத்தெடுத்த பாடில்ல. சொட்டையன் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கீழே குனிந்து மணலில் அமர்ந்து பசுவின் கோணக்கொம்பு பிடித்துயர்த்தி தாடை தடவி பசுவுக்கொரு ஆசுவாசமும் நம்பிக்கையும் கொடுத்து காதுகளின் உட்பக்கம் கை வைத்து பார்த்தார் பேயத்தேவர். காய்ச்சல் இருந்தால் காது கதகதவென்று காந்தும், அதனாலும் வலி எடுக்கும். இப்போது காய்ச்சல் இல்லை, வந்த வலி ஈத்து வலிதான். ஆனால் பசு ஓரிடத்தில் நிலை கொள்ளாமல் மருகி மருகி இடம் மாறி படுத்தது. வலி வந்து வந்து போகிறதென்று புரிந்துவிட்டது அவருக்கு. ஏலே மொக்க, நீட்டமா ஒரு எருக்கலங்குச்சி ஒடிடா என்றார் மென்மையாக. அவனோடு சொட்டையன் மகனும் சேர்ந்தோடி எருக்கிளையில் இளங்குச்சி, பச்சை குச்சி, காய்ந்த குச்சி ஒடித்து வந்து கொட்டினார்கள். அவற்றுள் உருண்டு திரண்டிருந்த பச்சை குச்சி ஒன்றை முழங்கை நீளத்திற்கு அளந்தொடித்து பசுவின் பின்பக்கத்தை இடக்கையில் வருடி தடவி வலி செய்து உள்ளுறுப்புக்கு சேதாரமின்றி உட்செலுத்தினார். கிடந்த கிடையாய் கிடந்த பசு சில்லென்று சிலிர்த்து அசைந்து அலறியது மின்சாரம் பாய்ந்தது போல்.